நேயர்களுக்கு வணக்கம். ஐபெட்டோ தேசிய செயலாளரும் தமிழக ஆசிரியர் கூட்டணியின் மூத்த தலைவருமான திரு வ அண்ணாமலை நம்மோடு மீண்டும் இணைந்திருக்கிறார். கல்வித்துறை தொடர்பான சில கேள்விகளோடு அவரை மீண்டும் சந்திப்போம். ஐயா வணக்கம்.
ஐயா வணக்கம். நன்றி.
ஐயா, இப்போ இந்த பூஜ்ஜியம் மாணவர்கள் அப்படின்ற அடிப்படையில் இருநூற்றி ஏழு அரசு பள்ளிகளை வந்து மூட போகிறதா தினமலரில் ஒரு செய்தி வந்தது. அதன் அடிப்படையில் நீங்கள் வந்து ஊடகங்களில் உங்கள் கருத்தை பதிவு பண்ணியிருந்தீங்க. அதற்கு வந்து தொடக்கல்வி இயக்குநரும் பதில் கொடுத்திருந்தார். இது வந்து அப்படின்னா ஆசிரியர்கள் வந்து அந்த பள்ளிகளில் இப்போ மாணவர்களை சேர்க்க முயற்சி பண்ணலன்னு எடுத்துக்கிறதா, இது என்னமா கன்சிடர் பண்ணணும்? அது அது இன்னொரு கேள்வி, துணை கேள்வி என்ன அப்படின்னா, இந்த பள்ளிகளை மூடப்போவதாக அரசுக்கு வந்து முன்கூட்டியே தெரியாதா, இல்லைன்னா இந்த பள்ளிகளை மூட முடியாமல் தவிர்க்க முடியாதா? இதில் வந்து பள்ளி கல்வித்துறை அமைச்சரோட செயல்பாடு வந்து என்னவாக இருக்குது? உங்கள் பதில் என்னங்கய்யா?
நன்றி. இரநூத்தி ஏழு அரசு பள்ளிகள் மூடுனதுங்கிறது ஒரே நாளில் மூடலை, நாலு ஆண்டு ஆகுது இவங்க ஆட்சி பொறுப்பேற்று. இப்போ இந்த பள்ளிகள் மூடிட்டு வர்றதெல்லாம் பள்ளிக்கல்வித்துறை அமைச்சருக்கு தெரியும், தெரியணும். தொடக்கல்வி இயக்குனர் இப்போ ஓராண்டாக வந்தாலும் அவருக்கு தெரிஞ்சிருக்கணும் ஏற்கனவே. அடா செக்ரட்டரி லெவலில் தெரியாமல் இருக்கலாம். ஆனால் ஏன் சொல்லலை? சொல்லாத காரணம் என்ன? அதை விட வேடிக்கை, பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் திருவல்லிக்கேணி துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் தொகுதியில் இருக்கிற பள்ளி தொடங்கி இரநூற்றி முப்பத்தி நாலு தொகுதியிலும் ஒவ்வொரு பள்ளியாக பார்வையிட்டு இறுதியாக முதலமைச்சர் தொகுதி குளத்தூர் தொகுதியிலே பள்ளியிலே பார்வையிட்டு அதை பெருமையாக சொன்னார். முதலமைச்சர் அவர்களும் புகழாரம் சூட்டி மகிழ்ந்தார்கள். அப்போ இவர் இந்த தொகுதியெல்லாம் போய் பார்த்தப்ப அந்த மாதிரி பள்ளியிடம் மூட போகிறாங்கிறது பள்ளிக்கல்வித்துறை அமைச்சருக்கு தெரியாதா? இரநூத்தி ஏழு பள்ளியில் பூஜ்ஜியம் மாணவர்கள் இருந்தப்போ ஆசிரியர்கள் முயற்சி செய்யலையா? ஏன் அவர்களால் சேர்க்க முடியவில்லையா? அப்படின்னா பதினைஞ்சு ஆண்டு காலமாக இடைநிலை ஆசிரியர் பணியிடங்கள் நியமனங்கள் இல்லை, ஆசிரியர்களே இல்லை. பள்ளியில் இருக்கிற ஆசிரியரையும் பாடம் நடத்த விடுறதில்லை. கற்பித்தல் பணியை தவிர பாக்கி விளம்பரம், புள்ளி விவரம், கலை திருவிழா ஏதோ ஒன்று நூற்றுக்கு மேற்பட்ட பணிகள். இருக்கிற ஓராசிரியரும் பிள்ளைகளுக்கு பாடம் நடத்துறதில்லை. இந்த நிலைமை உருவானத்தால் எந்த பொதுமக்களும் பள்ளியில் ஆசிரியர்கள் இல்லை, ஆசிரியர் இல்லாத பள்ளிகளில், வகுப்புக்கு ஒரு ஆசிரியர் இல்லாத பள்ளிகளில் நமது பிள்ளைகளை படிக்க வைக்க வேண்டாம் என்று சொல்லி சுயநிதி பள்ளிகள் சார்பாக ஒரு கிராமத்துக்கு அன்றாட நான்கு வேன்களாக வருகிறது. அதிலே பிள்ளைகளை அனுப்பினார்கள். இதுதான் யதார்த்தமான ஒரு சூழ்நிலை. ஆசிரியர்களால் மாணவர்களை சேர்க்க முடியாமல் இல்லை, பள்ளியில் பதினஞ்சு ஆண்டு காலமாக ஆசிரியர்கள் இல்லாத நிலைமை, வகுப்புக்கு ஒரு ஆசிரியர் இல்லை, அதனாலே வெளியிலே கொட்டி பிள்ளைகளை சேர்த்தார்கள். சரி, அது போகட்டும்.
இப்போ அவர் இரநூத்தி ஏழு அரசு பள்ளியில் தான் மூடி இருக்குன்னு சொல்லி தினமலரில் சொன்னாங்க. இப்போ இவர் ஆயிரத்தி இரநூத்தி நாலு பள்ளிகளில் பூஜ்ஜியம் மாணவர்கள் இருக்கிறார்கள். ஆதி திராவிட நலப்பள்ளி, சுயநிதி பள்ளிகள், அரசு உதவி பெறும் பள்ளிகள் இதெல்லாம் பூஜ்ஜியமாக இருக்குது. அதனால் அதுவும் மூடியாச்சுங்கிறார். ஆயிரத்தி இரநூத்தி நாலு ஸ்கூலு மூடி இருக்கிறோம். இந்த இருபத்தேழு மட்டும் இல்லை, அரசு பள்ளி இரநூத்தி இருபத்தி இரநூத்தி இரநூத்தி ஏழு அல்ல இரநூத்தி எட்டு, இது ஆயிரத்தி இரநூத்தி இருபத்தி நாலு ஸ்கூலு மூடி இருக்குன்னு சொல்கிறார்.
ஏழு.
சொல்லிவிட்டு அவர் காரணம் என்ன சொல்கிறாரு? பிறப்பு விகிதம், குழந்தைகளின் பிறப்பு விகிதம் குறைந்து விட்டது. இரண்டாவது, புலம்பெயர்ந்த தொழிலாளர்கள் அப்பப்போ பிள்ளைகளை வந்து எங்கெல்லாம் வெளியில் போகிறாங்களோ அப்போ பிள்ளைகளை அழைச்சிட்டு போயிடுறாங்க. ரெண்டாவது காரணம். மூன்றாவது காரணம், பொருளாதார நிலையில் வளர்ச்சி இருக்குது எல்லாருக்கும், ஏன் நம்ம பிள்ளைகளை வெளியில் படிக்கக்கூடாதாங்கிற எண்ணம் எல்லாருக்கும் இருக்குது. அது மாதிரி கொண்டு பிள்ளைகளை வெளியில் சேர்க்குறாங்கன்னு சொல்லி தொடக்கக்கல்வி இயக்குனர் அந்த தினமலரில் வந்த செய்தியை விட கூடுதலான பள்ளிகளில் பூஜ்ஜியம் மாணவர்கள் இருக்கிறார்கள், மூடி கிடக்கிறது என்று தெரிவிக்கிறார். ஆனால் அதே தொடக்க கல்வி இயக்குனர் இந்த பள்ளிகளை பார்த்து ஒரு தலைமை ஆசிரியர் எவ்வளோ வெட்டி சம்பளம் வாங்குறாரு, ஒரு பிள்ளைய கூட இவரால் சேர்க்க முடியலையா, ஒரு பள்ளிக்கூடத்தில் ஏன் பிள்ளைகளை சேர்க்கலை, ஏன் எட்டு பிள்ளை தான் இருக்குது, ஏன் ஒம்பது பிள்ளை தான் இருக்குது, ஏன் பத்து பிள்ளை தான் இருக்குது, சேர்க்க முடியலையா என்று கேட்டவர் தான் இவர். இவர் கேட்டது மட்டும் இல்லை, இவர் என்ன சொல்கிறாரோ அதை DO கேட்டாங்க, ஏஓ கேட்டாங்க, ஏன் பிள்ளைகளை சேர்க்க முடியலையான்னு. இப்போ எதிர்கட்சி தலைவர் உட்பட அனைத்து கட்சி தலைவர்களும் இதை பிரச்சனையாக்கின காரணத்தினால் இப்போ உண்மை நிலைமை இவ யதார்த்தத்தை சொல்லுகிறார்கள். பிறப்பு விகிதம் குறைந்து போச்சு, புலம்பெயர்ந்த தொழிலாளர் போயிடுறாங்க, பொருளாதார வசதி இருக்கிறதால வெளியில் சேர்ப்பதாக சொல்கிறார்கள். இது ஏன் பள்ளிக்கல்வித்துறை அமைச்சருக்கு தெரியாத போனது? இவ்வளோ பெரிய புள்ளி விவரத்தை முதல்லயே நீ சொல்லியிருக்கணும்ல. அந்த பள்ளிகளை மூடாததற்கான சூழ்நிலை ஏதாவது உண்டாயிருக்குன்னு பார்த்துருக்கணும். சரி, இது ஒரு பக்கம் இருக்கட்டும். இப்போ தொடக்கல்வி இயக்குனர் இப்போ அடுத்தது என்ன பண்ணுறாரு, பத்துக்கும் கீழே மாணவர்கள் இருக்கிற பள்ளிகள்லாம் அந்த பகுதியிலேயே இன்னொரு பள்ளி நடுநிலை பள்ளியாக இருந்தால் அந்த பள்ளியோடு இணைச்சி விட்டு வந்துருங்கன்னு எல்லா டிஓவிட்டையும் எழுத்துப்பூர்வமாக இல்லாமல் நீ என்ன செய்வ தெரியாது. இப்போ ச க கும்பகோணத்தில் காமராஜ் தொடக்கப்பள்ளின்னு ஒன்று இருக்குது. அது எட்டு மாணவர்களோ ஒன்பது மாணவர்களோ இருக்காங்க. பேரே காமராஜ் தொடக்கப்பள்ளி. அது ஒரு காலத்துக்கு அவருக்காக உருவாக்குனது பள்ளிக்கூடம் அது. அதெல்லாம் என்னது அதை வச்சுக்கிட்டு இருக்கிறீங்க? அந்த மாதிரி தஞ்சை மாவட்டத்தில் இருபது ஸ்கூல் இருக்கா? பக்கத்து ஸ்கூலில் அதை உடனடியாக நீ என்ன பண்ணி டிவி எனக்கு தெரியாது. அந்த பள்ளிக்கூடத்தை அப்படியே பிள்ளைகளை அனுப்பி இன்னொரு பள்ளிக்கூடத்தில் சேர்த்து விட்டு அந்த பள்ளிக்கூடத்தை மூடுன்னு சொல்லாமல் சேர்த்து விட்டு அந்த பள்ளிக்கூடம் மூடுனது தானே அர்த்தம். அந்த மாதிரி பார்க்கிற போது இப்போ தொடக்கல்வி இயக்குனருடைய நெருக்கடியால் இந்த செய்தி மட்டும் வெளியில் வராமல் தினமலரில் இருந்திருந்தால், எங்களை போன்றவர்கள் பேட்டி கொடுக்காமல், எதிர்கட்சி தலைவர்களெல்லாம் பேட்டி கொடுக்காமல், கட்சி தலைவர்களெல்லாம் பேட்டி கொடுக்காமல் இருந்திருந்தால், இந்த தொடக்க கல்வி இயக்குனர் காலத்தில் முந்நூறுக்கும் மேற்பட்ட பள்ளிகளை, அதாவது தேசிய கல்விக் கொள்கையில் மூடுவதில்லை, இணைப்பு. இவங்க தேசிய கல்விக் கொள்கையே வேணாம், மாநில கல்விக் கொள்கையை கொண்டாந்துருக்காங்க, சிறப்பான அம்சங்கள் இருக்குது, வரவேற்போம். ஆனால் மறைமுகமாக தேசிய கல்விக் கொள்கையை அவர் கல்வி அமைச்சர் ஈடுபடுத்த சொன்னாரா, அல்லது இவரே தன்னாட்சி நிர்வாகம் பலது பண்ணிக்கிட்டு உட்காந்துருக்கிறார். அவருக்கு இணை யாரும் இல்லை, அவர் சொல்கிறது தான் சரிதாங்கிறது பண்ணிகிட்டு இருக்கிறாரு. அந்த மாதிரி இவரே இந்த பள்ளிகளை மூட சொல்லி எல்லா டிஓவையும் மிரட்டிக்கிட்டு இருக்கிறாருன்னு தெரியல. ஆகையால் இப்போ இந்த செய்தி வந்ததால் அந்த முந்நூறுக்கும் மேற்பட்ட பள்ளிகள் இணைப்பு என்கின்ற பெயரால் இன்னும் கூடுதலாக மூடுவது தடுக்கப்பட்டிருக்கிறது. இதுதான் யதார்த்தமான ஒரு சூழ்நிலை. இந்த பள்ளிக்கல்வித்துறை அமைச்சரை பொறுத்தவரையில் மாதா மாதம் கூட்டம் போடுறாரு, ரிவ்யூ பண்ணுறாரு, அது விளம்பரமாகுதே தவிர மற்றபடி நிதிக்கு கல்விக்காக ஒதுக்குறாரு. கல்வி அமைச்சர் உண்மையாகவே இவ இவரை வந்து வானலாக முதலமைச்சர் அவர்கள் புகழ்ந்து பேசுகிறார்கள். ஆனால் முதலமைச்சரை பொறுத்தவரையில் கல்வித்துறையில் இவர் உண்மையாகவே சரியாக ஆரா ஆய்வோடு ஆய்வு செய்து செயல்படுகிறாரா என்பது அவருக்கு அதை தெரிஞ்சுக்கிறதுக்கு வாய்ப்பும் இல்லை. அந்த அவர் அவரோட இவர் மேலே வச்சுருக்கிற நம்பிக்கையில் அதை கேட்காம இருக்கிறது தான் இன்றைக்கி பல பலவீனங்களுக்கு காரணமாக இருக்குது. இன்னொன்று, தனியார் மயமாக்கக்கூடாதுன்னு சொல்கிறோம். இப்போ துப்புரவு பணியாளர்கள் அதுதான் சொல்கிறாங்க. தேசிய கொடியை கையில் வச்சுக்கிட்டு போராடுறாங்க. நான் தேசிய கொடியாக, நாடு ஜனநாயக நாடு, தேசிய கொடியை கையில் வச்சுருக்கோம், ஏன் நீ தனியார் மயமாக்குறேங்கிறது தான் அவங்க அவங்க போராட்டத்தினுடைய நோக்கம். இப்போ அவங்கள தனியார் மயத்தில் இப்போ எத்தனையோ அறிவிப்புகள், ஆறு அறிவிப்புகளை நிதியமைச்சர் அறிவித்தாலும் கூட தனியார் மயமாக்குறதுல நாங்கள் கைவிடுறோன்னு சொல்லலை. அப்போ தனியார் மயம் மத்திய அரசு கொண்டாந்தான் எதுக்கிறது. ஆனால் நாம் தனியார் மயமாக்குறதுல இருக்கிறதுலேருந்து அந்த கொள்கையிலேருந்து பின்வாங்கிறது இல்லைங்கிறது மாதிரி இப்போ என்ன பண்ணுறாங்க, தனியார் பள்ளிகளை நிறைய தொடங்குறதுக்கு பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் திட்டமிட்டு செயல்பட்டு வருகிறார். சில பேரை அடையாளம் காட்டி விட்ருக்காரு. உங்களுக்கு ஸ்கூல் வேணுமா, அவரை போய் பாருங்கள், இவரை போய் பாருங்கன்னு. தனியார் பள்ளிகளை தொடங்குவதில் ஆர்வம் காட்டுறாரு. இப்போ நாம் என்ன நினைக்கிறோன்னா, பள்ளியில் ஆசிரியர்களை பாடம் நடத்தவும் விடுறதில்ல, கற்பித்தல் பணி இல்லாமல் நூற்றுக்கும் மேற்பட்ட பணிகளை ஒவ்வொரு ஆசிரியரும் செய்ய வைக்கிறாங்க. அப்புறம் நாலு பேர் இவங்க நோக்கம் என்னென்னா அப்படியே போகட்டும், அது அப்புறம் தனியார் பள்ளிகளை உருவாக்கிட்டு போகட்டுமே அப்படிங்கிற கருத்தை ஒரு பக்கம் தனியார் பள்ளிகளை உருவாக்குறதுக்கு ஆர்வம் காட்டுறது, இன்னொரு பக்கம் அரசு பள்ளிகளுடைய செயல்பட விடாமல் அடிக்கிறது, அந்த ஆசிரியர்களை பாடம் நடத்த விடாமல் அடிக்கிறது, இதெல்லாம் இவங்களுக்கு வந்து மறைமுகமாக மத்திய அரசு தேசிய கல்விக் கொள்கையில் என்ன உள்நோக்கம் இருந்ததோ அது இந்த பள்ளிக்கல்வித்துறை அமைச்சருடைய உள்நோக்கமாக இருக்குமோ என்னமோங்கிறதான் எங்களுக்கு நாங்கள் நினைக்கிறோம். ரெண்டாவது, அந்த பிரச்சனைக்கு தீர்வு காண வேண்டும் என்பதில் கொஞ்சம் கூட அவருக்கு அக்கறை இல்லை என்பதையும் நாம் இந்த நேரத்தில் தெளிவாக நாம் தெரிவித்துக் கொள்கிறோம்.
ஏன் இப்போ உங்கள் பதிலேருந்து ஆசிரியர் பற்றாக்குறை இருக்குது அப்படின்றத நாங்கள் வந்து உணர்ந்துக்கிறோம். இப்போ அரசு வந்து புதுசாக வந்து இடைநிலை ஆசிரியர்கள் நியமிச்சிருக்கிறதா சொன்னாங்க. அப்படின்னா வந்து இன்னமும் அந்த காலி பணியிடங்கள் வந்து போதிய அளவுக்கு நிரப்பப்படவில்லைன்றது உண்மையா?
ரெண்டாயிரத்தி நானூற்றி ஐம்பத்தேழு இடைநிலை ஆசிரியர் பணியிடங்களை பனிரெண்டு ஆண்டுகளுக்கு பிறகு நியமனம் செய்திருக்கிறார்கள். சரி, அதை வரவேற்கிறோம். ஆனால் உண்மையான கா பணியிடங்கள் பதினான்காயிரத்தி ஐநூறு தற்காலிக ஆசிரியர்கள் பணியாற்றியிருக்கிறார்கள் கொண்டிருக்கிறார்கள். பதினாலாயிரத்தி ஐநூறு இடம் காலி பணியிடம் இருந்து அதில் தற்காலிக ஆசிரியர்கள் பணியாற்றி கொண்டிருக்கிறார்கள். நியமன தேர்வு முடித்தவர்கள், தகுதி தேர்வு முடித்து நியமன தேர்வு முடித்தவர்கள் இருபத்தொம்பதாயிரம் பேர் இருக்கிறார்கள். ஆக அந்த பதினையாயிரம் தற்காலிக ஆசிரியரே வந்து அவர்களையே தகுதியானவர்கள், நியமன தேர்வு முடித்தவர்கள் இருப்பார்களே ஆனால் அதை ரோஸ்டர் சிஸ்டப்படியே முறைப்படியாக நியமனம் செய்திருக்கலாம். பதினையாயிரம் ஆசிரியர் பணியிடங்கள் காலியாக வைத்துக்கொண்டு ரெண்டாயிரத்தி நானூற்றி ஐம்பத்தி ஏழை போட்டால் முப்பத்தி எட்டு மாவட்டம், ஏழு மாவட்டத்தில் தான் ஆசிரியர்கள் நியமனம் நடைபெற்றிருக்கு. பாக்கி எல்லா இடங்களும் அப்படியே காலியாக இருக்குது. இந்த நியமனம் நடைபெற்ற இடங்கள் கூட பார்த்திங்கன்னா அந்தந்த மாவட்டங்களில் தேர்வானவங்க இருக்காங்க இல்லையா, தேர்வான மாவட்டத்தில் அவங்கள போடலை, சம்மந்தமே இல்லாமல் இப்போ அரியலூர்காரவங்க இருக்காங்கன்னா அது கிருஷ்ணகிரிலேயும் தருமபுரியிலையும் கொட்டி போட்டிருக்காங்க. அப்போ என்ன நோக்கம்? இப்போ இந்த பதினையாயிரம் பேரையும் போட்டிருந்தா இந்த முப்பத்தெட்டு மாவட்டத்துலேயும் காலி பணியிடத்தை போட்டிருக்கலாம். இப்போ அது போடலை. இப்போ ஆசிரியர் இப்போ இவங்களுடைய உள்நோக்கம் என்னன்னா, இப்போ நான் திரும்பவும் என்ன சொல்கிறேன்னா, ஒரு ஆசிரியரை நியமனம் பண்ணுனா அப்புறம் அவங்களுக்கு அந்த ஆசிரியர்களுக்குரிய அந்த ஊதிய நிர்ணயம் கொடுத்தாகணும். இடைநிலை ஆசிரியர்னால் இடைநிலை ஆசிரியர்களுக்குள்ள ஊதிய நிர்ணயம் கொடுத்தாகணும். ஆனால் தற்காலிக ஆசிரியர் தினக்கூலி, அது வேலை பார்த்த நாளைக்கு சம்பளம் பன்னெண்டாயிரத்தி ஐநூறுரூவா பதினஞ்சாயிரரூவா ஏதோ சொல்கிறாங்கன்னா அது தினக்கூலி மாதிரி. அப்போ எதிர்காலத்தில் ஆசிரியர்கள் நியமனமே இல்லாமல் பண்ணிவிட்டு இந்த மாதிரி தற்காலிக ஆசிரியரை தினக்கூலி வந்து வேலை பார்த்தா சம்பளம் அது பன்னெண்டாயிரம் பன்னெண்டாயிரத்தி அதிகமாக போகாது. இப்படி அரசு ம சம்பளம், அதாவது கற்பித்தல் பணியில் ஈடுபட விடாமல் மாணவர்கள் கல்வி நலனை பாதுகாக்காமல் சம்பளம் இல்லாமல் அப்படி போ ஆசிரியர்களை வச்சு கற்பித்து இல்லந்தேடி கல்வி இப்படியெல்லாம் வச்சு நடத்திடலாம் அப்படிங்கிற ஒரு உள்நோக்கமும் இந்த அரசுக்கு. இது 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 வந்து தனியார் மயத்தை விட மோசமானது. ஒரு பிள்ளைகளை வே ஒரு தகுதி தேர்வு முடிச்சு விட்டு நியமன தேர்வு முடித்த ஆசிரியர்களை பன்னெண்டாயிரத்தி ஐநூறுரூவாய்க்கு வேலை பார்த்த நாளைக்கு மட்டும் ஒரு சம்பளம்னு சொல்லி தற்காலிக ஆசிரியர்னு போகிறது இருக்குங்களே. ஏன்னா காலி பணியிடங்கள் இருக்கிற போது அவர்கள் அப்படி செய்ய வேண்டியதில்லை. இப்போ இவர்களுமே அப்படி தான் அந்த தனியார் மையத்துக்கு பதிலாக இதை செய்கிறாங்க. இதை அதைத்தான் இப்போ நாங்களுமே அதை வலியுறுத்துகிறோம். முறைப்படி ஆசிரியர்களை நியமனம் பண்ணுங்கள். நியமன தேர்வு முடித்தவங்க இருக்கிறாங்க. நீங்கள் எதிர்கட்சியாக இருக்கும்போது என்ன சொன்னீங்க? AIADMK ஆட்சி காலத்தில் நியமன ப தகுதி தேர்வு முடிச்சுட்டாங்க, நியமன தேர்வு தேவைதானான்னு இதே இன்றைய நன்னாள் முதலமைச்சர் எதிர்கட்சி தலைவராக இருக்கும்போது ஸ்டாலின் அவர்கள் போராட்டங்கள்லாம் கூட்டத்தில் பேசினார். நீங்கள் தான் ஆட்சியில் இருக்கிறீங்க, நியமன தேர்வும் முடிச்சுட்டேங்கிறாங்க, அப்புறம் அவங்கள நியமனம் பண்ண வேண்டியது தானே? நியமனம் இன்னும் செய்யவில்லை. ஆகையால் ஆசிரியர் காலி பணியிடங்களை நியமனம் பண்ணணும். நியமனம் பண்ணது பத்தில் ஒரு பாகம் கூட இல்லை.
இப்போ வந்து தொடக்க கல்வி ஆசிரியர் இயக்கங்கள் டிட்டோ ஜாக்லாம் சேர்ந்து ஒரு பத்து அம்ச கோரிக்கையை வலியுறுத்தி இருபத்தி ரெண்டாம் தேதி கோட்டை முற்றுகை போராட்டம் அறிவிச்சிருக்காங்க.
ஆமாம்,
அதில் கிட்டத்தட்ட ஒரு ஐம்பதாயிரம் பேர் பங்கேற்கலாம் என்று தகவல் வந்து வெளியாகிருக்கு. ஆனால் முன்கூட்டியே பதினெட்டாம் தேதியே வந்து பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் வந்து தலைமையில் டிட்டோ ஜாக் பிரதிநிதிகள் பேச்சுவார்த்தை நடக்கப் போவதாகவும் த தகவல் வந்து வெளியாகிருக்கு. இதில் சுமூக தீர்வு எட்ட வழி இருக்கா, இல்லை வந்து போராட்டம் வந்து திட்டமிட்டபடி நடைபெறுமோ, அதை பற்றி உங்கள் கருத்து என்னங்க ஐயா?
தொடர்ச்சியாக அந்த தொடக்கல்வி ஆசிரியர்கள் போராடிட்டு இருக்கிறாங்க. போராடும் போதெல்லாம் இவரை அழைச்சி பே ரெண்டு தடவை பேசியிருக்காரு. இவரை அழைத்து பேசி பன்னிரெண்டு கோரிக்கைகளை ஒத்துக்கொண்டது கூட இன்னும் ஒன்றும் நிறைவேற்றலை. அது அது கூட அவர் ஒரு விளம்பரமாக தான் நினைக்கிறார் அதை. இப்போ இவங்க பத்து நிமிஷத்தில் என்ன சொல்கிறாங்க முக்கியமானா, அந்த நீங்கள் வாக்குறுதி அளிச்சிங்க இல்லையா, பழைய ஓய்வு திட்டத்தை அமுல்படுத்துவோம்னு சொல்லி புதிய ஓய்வு திட்டத்தை ரத்து செய்து விட்டு பழைய ஓய்வு திட்டத்தை அமுல்படுத்துவோம்னு சொல்லிங்க. ஆறே கால் லட்சம் பேர் தமிழ்நாட்டில் இன்றைக்கி புதிய ஓய்வு திட்டத்தில் இருக்கிறாங்க. மொத்தமே ஒன்பதரை லட்சம் பேர் தான் ஆசிரியர்கள் அரசு ஊழியர்கள், பன்னெண்டு லட்சம்லாம் கிடையாது இன்றைக்கி. அதில் ஆறே கால் லட்சம் பேர் வாழ்வாதாரமே இல்லாமல் இருக்கிறாங்க. ஆறு மாநிலம் இந்தியாவில் காங்க இப்போ பிஜேபி ஆளாத மாநிலங்களில் நிறைவேற்றிட்டாங்க. வெஸ்ட் பெங்காலில் தொடர்ச்சியாக இருந்துக்கிட்டு இருக்குது. வாக்குறுதி அளித்து நீங்கள் ஏன் நிறைவேற்றலை அப்படிங்கிறதான் ஜாக்டோ ஜியோலையும் சொல்கிறாங்க, இதை டிட்டோ ஜாக்லேயும் வச்சுருக்காங்க. அதே மாதிரி அந்த இடைநிலை ஆசிரியர்களுடைய ஊதிய முரண்பாடுகள்ங்கிறது இது தொடர்ச்சியாக இருந்துக்கிட்டு இருக்குது. அதை நாங்கள் வந்தால் செய்வோம்னு சொன்னீங்க, அது ஊதிய முரண்பாடுகளும் இன்னும் களையலை. எல்லாத்த விட கொடுமை என்னென்னா, இந்த அரசாணை எண் இரநூத்தி நாற்பத்தி மூணுன்னு இப்போ எப்படி தூய்மை பணியாளர்களை போராடுறதுக்கு அந்த ஆணையராக இருக்கிற குமரகுருபரன் அவர்கள் எங்கே போனாலும் அவர் பிரச்சனையான ஒருத்தர்.
எந்த இடத்துக்கு போகிறாரோ அங்கே பார்த்தீங்கன்னா ஏதாவது ஒரு பெரிய பிரச்சனையை உருவாக்கி விட்ருவார், மிகப்பெரிய பாதிப்பு அரசுக்கு தீராத பழியை உண்டாக்குவார். இங்கே இருந்தப்போ அப்படி தான் கோர்ட்டில் என்ன சொன்னாங்க, இந்த ஊதியம் அனாமலிஸ் அதிகமாக இருக்கிறதால டிஸ்ட்ரிக்ட் லெவல் ஸ்டேட் லெவலில் ஏதாவது சீனியாரிட்டி கொண்டாந்தால் சரியாக இருக்குமா பாருங்கன்னு கன்சிடர் பண்ண சொல்லி தான் ஒரு தீர்ப்பு வந்தது. உடனே இவர் எடுத்தார், மாநில அளவில் சீனியாரிட்டின்னு ஒரு அரசாணையை இரநூத்தி நாற்பத்தி மூணு போட்டு விட்டார். காமராஜ் காலத்தில் தொடங்கினது. தொடக்கப்பள்ளி ஆசிரியர்கள் அந்தந்த ஒன்றியங்களில் இருக்கவங்க அந்தந்த ஒன்றியங்களில் பணியாற்றினா தான் அந்த பிள்ளைகளுக்கு காலத்தில் போய் சொல்லித்தர முடியும், அவங்களால பணியாற்ற முடியும், வெளியிலேருந்து வந்து பணியாற்ற முடியாதுன்னு அவர் போட்டது. அந்த சீனியாரிட்டி அத்தனை ஆட்சி காலத்துலேயும் நீடிச்சது. ஸ்டாலின் ஆட்சி காலத்துலேயும் தொடர்ச்சி அவர்கள் அவர்கள் காலத்துலேயும் இருந்தது. ஆனால் இப்போ ச இந்த ஆணையர் குமரகுருபரன் அவர்கள் வந்ததற்கு பிறகு அந்த தீர்ப்பில் பரிசீலிக்க தான் சொன்னாங்க. அரசாணை எண் இரநூத்தி நாற்பத்தி மூணு இருபத்தி ஒன்று பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் ஒரு அரசாணையை போட்டுவிட்டு இப்போ மாநில அளவில் இப்போ அதாவது ஒரு இடத்துல திருவள்ளூர் மாவட்டத்தில் ஒரு பதவி உயர்வு இருந்ததுன்னா நடுநிலைப் பள்ளிக்கோ மற்றதற்கோ அது அங்கே இதில் தஞ்சாவூரில் இருக்கிற ஒரு ஆள் கேட்டார்னா சீனியாரிட்டியில் அவர் இருந்தார்னா அவர் கொடுக்கணும். அப்போ இங்கே இருக்கிற ஒரு பெண்ணாசிரியருக்கு எந்த காலத்துலேயும் பதவி உயர்வு வராது. அதாவது பதவி உயர்வுன்னு இப்போ இன்னும் உச்சநீதிமன்றத்தில் தீர்ப்பு இருக்கிறதால தெரியல நமக்கு. அந்த உச்சநீதிமன்ற தீர்ப்பு வந்தாச்சுன்னா பதவி உயர்வு வருகிற போது எவ்வளோ தூரத்தில் இருந்தாலும் ஸ்டேட் லெவல் சீனியாரிட்டியை பார்க்குற போது எண்பது தொண்ணூறு சதவீதம் பெண்ணாசிரியர்கள் அந்த ஒன்றியத்தில் இருப்பவர்கள் பதவி உயர்வில் வருவதற்கு வாய்ப்பே இல்லை. சீனியாரிட்டி படி பார்த்தா இப்போ அந்த தென் மாவட்டங்களில் தான் நிறைய பேர் இருப்பாங்க ஏற்கனவே இந்த மாதிரி. இப்போ அவங்க தான் கேட்பாங்க. இப்போ அந்த மாதிரி ஒரு கொடுமையான ஒரு அரசாணையை போட்டு அதை ரத்து பண்ணுங்கள், அதை திருந்திய ஆணையை வெளியிடுங்கன்னு நாங்கள் சொல்கிறோம் இந்த போராட்டங்களில். அதை அதை நன்றி அறிவிப்பு மாநாட்டு போகிறார். இரநூத்தி நாற்பத்தி மூணு அரசாணை கொண்டாந்ததுக்கு நன்றி அறிவிப்பு மாநாடு ரெண்டு சங்கம் நடத்துகிறாங்க, அதில் போய் கலந்துக்கிறார் இவர். அப்போ இந்த பேச்சுவார்த்தையில் என்ன நடக்கும்? அதைத்தான் நாங்கள் இதை நினச்சி பார்க்குறோம். அதனால் அதே போல் ஊக்க ஊதிய உயர்வுகள். இன்னும் வேடிக்கை என்னென்னா, தலைவர் கலைஞர் ஆட்சி காலத்தில் பதவி உயர்வே இல்லாத தொடக்கப்பள்ளி தலைமை ஆசிரியர்களுக்கு தேர்வு நிலை ஐயாயிரத்தி நானூறு கொண்டாடலான்னு அவர் தான் சொன்னார். அப்போ நிதித்துறை செயலாளராக இருந்த ஞானசேகரன் அவர்கள், அதற்கு பிறகு வந்த சண்முகம் நிதித்துறை செயலாளராக இருந்தவர்கள் ரெண்டு பேருமே சீஃப் செக்ரட்டரி ஆனவங்க. அவங்க இந்த உத்தரவை போட்டாங்க, அமுலாக இருந்தது இத்தனை ரெண்டு காலமாக. இப்போ ஆறு மாதமாக இந்த தொடக்கல்வி இயக்குனர் வந்ததுக்கு பிறகு தொடக்கப்பள்ளி தலைமை ஆசிரியர்களுக்கு இந்த ஐயாயிரத்தி நானூறு கொடுத்தது பொருந்தாதுன்னு சொல்லி ஒரு ஏஜி ஆஃபீஸுக்கு செக்ரட்டரி விட்டு ஒரு தணிக்கையாளர்களை வச்சு எழுத சொல்லி இப்போ இருபது லட்சம் பாஞ்சு லட்சம் ரெக்கவரி பண்ணுறாங்க. நடுநிலைப்பள்ளி தலைமை ஆசிரியர்கள் எண்பது சதவீதம் ரிட்டையர் ஆகி போயிட்டாங்க. இதெல்லாம் கலைஞர் காலத்தில் கொடுத்தது. அவர்களுக்குமே இப்போ ரெக்கவரி ஆர்டரு, இன்சென்டிவ்க்கு ரெக்கவரி. ஆக தலைவர் கலைஞர் முதலமைச்சராக இருந்த காலத்தில் செய்த அத்தனை நன்மைகளையும் அவருடைய பிள்ளை காலத்திலே பறிக்கப்படுகிறது. ஆதாரங்களாக இதை நாங்கள் பல முறை சொல்லிவிட்டோம். நிதி அமைச்சரை இப்போ சந்திச்சு சொல்லியிருக்கோம். நான் நிச்சயமாக பார்க்குறேன் செய்கிறேன்னு சொல்லியிருக்காரு. அது நம்பிக்கையோடு நாங்கள் இருக்கிறோம். ஆகையால் இந்த அரசை பொறுத்தவரையில் பிரச்சனைகளுக்கு தீர்வு காணக்கூடிய அரசாக இருக்க வேண்டும். அதிகாரிகள் தான் இந்த நாட்டை ஆளுகிறார்கள். ஆட்சிக்கு முதலமைச்சர் தலைவராக இருக்கிறார். ஆனால் நிர்வாகத்தை நடத்துபவர்கள் அத்தனை பேரும் அதிகாரிகள் தன்னாட்சி நிர்வாகத்தை நடத்தி வருகிறார்கள் என்பதை பல முறை நாங்கள் சொல்லிருக்கிறோம். நீதிபதியை இப்போ அதை தான் சொல்கிறார். அதனால் முதலமைச்சர் தலையிட்டால் தான், இல்லைன்னா ஒரு கருத்து. இந்த ஆசிரியர்கள், அரசு ஊழியர்கள், ஓய்வூதியதாரர்கள், அந்த குடும்பத்தைச் சேர்ந்தவர்கள் அத்தனை பேருடைய உணர்வுகளும் நீங்கள் மீண்டும் ஆட்சிக்கு வர வேண்டும் என்பதில் இருந்தது. பத்தாண்டுகளுக்கு பிறகு உங்களை ஆட்சியில் அமர வைத்து அழகு பார்த்தார்கள். ஆனால் அவர்களுக்கு எதுவுமே செய்யவில்லை என்றால், பாதிப்புகளே தொடருமையானால் பொது தேர்தலில் ஒட்டுமொத்த அவர்களுடைய எதிர்ப்புணர்வு தேர்தலில் அந்த எதிர்ப்புணர்வுகளை அவர்கள் காட்ட தவற மாட்டார்கள். அது பாதிக்க செய்யும் என்பதையும் நீண்ட கால ஐம்பத்தி ரெண்டு ஆண்டு கால பொது வாழ்வு அனுபவம் என்ற முறை பெற்றவன் என்ற முறையிலே நான் தெரிவித்துக் கொள்கிறேன்.